சேலை கட்டும் பெண்ணுக்கொரு.
வாசம் உண்டுன்னு தானே பாட்டு கேட்டிருக்கீங்க. இங்கே வாசம் அதை தாண்டி ஒரு பாசமான விஷயம் இருக்குங்க. ஆமாம், வருமானம். எஸ், சேலை கட்டும் பெண்ணுக்கு ஒரு வருமானம் உண்டு. என்ன சார் சொல்கிறீங்க, புதுசாக இருக்கே அப்படின்னு கேட்குறீங்களா? எஸ், அற்புதமான ஒரு விஷயத்தை kavi ladies collections பண்ணிகிட்ருக்காங்க. எங்கேருந்து தெரியுமா? நம்ம பின்னலாடை தலைநகர் tirupur மாவட்டத்திலேருந்து பண்ணிகிட்ருக்காங்க. kavi ladies collections என்னென்ன ஐட்டம்ஸ் கொடுக்குறாங்கன்னா, sarees, kurtis, nighties, blouse, inskirt, இது எல்லாமே பிரமாதமான தரமான அழகான நவீனமான பொருட்களாக கொடுக்குறாங்க. அதுலேயும் சாரீஸில் பார்த்தீங்கன்னா printing, embroidery, satin border, soft silks, silk sarees, cotton sarees, crepe saree and all types of saree available அப்படிங்கிற வித்தியாசமான ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, குர்த்திஸில் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான குர்த்திஸும் இருக்குது. ரெடிமேடாக நீங்கள் வாங்கிக்கலாம். Chudi, churidar material, embroidery kurtis and chudi materials எல்லாமே கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, பெண்களுக்கு தேவையான எல்லா விதமான ஐட்டங்கள், புடவைகள், பாவாடைகள், nighties, Kurtis, இது எல்லாமே அழகாக நவீனமாக கொடுக்கறதுனால இவங்கக்கிட்ட நிரந்தரமான ரெகுலரான கஸ்டமர் தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்காங்க. kavi ladies கலெக்ஷன் அப்படின்னாலே தமிழ்நாடு முழுக்க நல்ல ஒரு ஃபேமஸ். அது மட்டும் இல்லைங்க, வாங்கி பயன்படுத்துறதுக்கும் நிறைய கஸ்டமர் இருக்காங்க. வீட்டிலேருந்து ஒரு business பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? தாராளமாக kavi ladies கலெக்ஷன்ஸை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இவங்கக்கிட்ட ஒரு business தொடங்கணும் அப்படின்னு நீங்கள் வந்து இவங்களை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அஞ்சு புடவையிலேருந்து நீங்கள் business ஸ்டார்ட் பண்ணலாம். ஆமாங்க, ஐந்து புடவைகள் அழகான முறையில் உங்களுக்கு business பிளான் சொல்லி கொடுத்துருவாங்க. Nighties, blouse, inskirt, அதுலேயும் பார்த்தீங்கன்னா இன்ஸ்கர்ட்லாம் பிளைன் அண்ட் embroidery நிறைய இருக்குது. ப்ளவுஸில் ஆரி ஒர்க்கு blouse நிறைய வச்சுருக்காங்க. நைட்டிஸில் பார்த்தீங்கன்னா printing, embroidery இந்த மாதிரி வித்தியாசமான நைட்டிஸ்லாம் இருக்குது இவங்ககிட்ட. மதர்ஸ் நைட்டி, டிசைனர் nighties நிறைய வச்சுருக்காங்க. பார்க்குறக்கே ரொம்ப அற்புதமாக, அழகாக, சூப்பரான அழகான முறையில் இவங்க வந்து அந்த குவாலிட்டியான nighties, ட்ரெஸ்ஸஸ்லாம் கொடுக்கறதுனால ஈஸியாக இவங்களுடைய ப்ராடக்ட் எல்லாத்துக்கும் பிடிச்சு போயிடுது. மறுபடியும் மறுபடியும் இவங்களை கான்டாக்ட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் அஞ்சு புடவை வாங்கினீங்கன்னா business ஸ்டார்ட் பண்ணலாங்கிறாங்க. அது என்ன சீக்ரெட் அஞ்சு புடவை? அவங்கள கான்டாக்ட் பண்ணி அந்த குரூப்பில் வந்து டிஸ்கிரிப்ஷனில் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வாட்ஸ்அப் போயிடும். வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு எல்லா விதமான தகவலும் கொடுப்பாங்க. அதனால் தாராளமாக நம்மளுடைய வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்குது பாருங்கள், அதில் போய் அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, தமிழ்நாடு முழுக்க உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்மெண்ட் அப்படிங்கிறாங்க. ஃப்ரீ ஷிப்மெண்ட்னா டோர் டெலிவரி உண்டு, அதுக்கு தனியாக கட்டணம் ஏதும் இல்லைங்கிறாங்க. ஆமாங்க, ஃப்ரீ. நீங்கள் ஒரு சிங்கிள் பீஸ் எடுத்து நீங்கள் வாங்கினா கூட உங்களுக்கு ஃப்ரீயாக டெலிவரி பண்ணிடுறாங்க. ஆச்சரியமாக இருக்குல்ல? இதனால் நிறைய வாடிக்கையாளர்கள் இவங்ககிட்ட ரெகுலராக துணிமணிகள் வாங்கிட்டு இருக்காங்க. ladies ட்ரெஸ்னாலே ஆட்டோமேட்டிக்காக tirupur தான் அவங்க ஞாபகம் வருது. குறிப்பாக kavi ladies collections அப்படிங்கிறத அவங்க மறக்கிறது இல்லை.
Kurta மேக்சியும் சல்வார் கம்மீசும் சுமந்த பெண்களே.
வாங்கி பயன்படுத்துறது மட்டும் இல்லாமல் இது ஒரு பிஸ்னஸாக பண்ணக்கூடிய ஏராளமான பெண்கள், இல்லத்தரசிகள், வீட்டிலேருந்து பண்ணக்கூடியவங்க, கிராமத்துலேருந்து பண்ணுறவங்க, நகரத்துலேருந்து பண்ணுறவங்க, எல்லா பகுதியிலேருந்தும் ஒரு business பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா ஆடை தொழில் அப்படிங்கிறது மனிதகுலம் இருக்கும் வரைக்கும் கண்டிப்பாக இருக்கும் இல்லையா? அதனால் புடவை விரும்பாதவங்க யாராவது இருக்காங்களா? அதுவும் sarees, kurtis, nighties, blouse, inskirt ஈஸியான ரேட்டில் தரமாக லேட்டஸ்ட்டாக கிடைக்குது. அதுவும் உங்கள் மொபைல் மூலமாகவே நீங்கள் பார்த்துக்கலாம். அப்படின்னா நீங்கள் ஏன் கஷ்டப்படணும்? அதுக்குண்டான எல்லா வசதிகளையும் kavi ladies collections ஈஸியாக பண்ணி கொடுத்துட்றாங்க. இனிமேல் எப்படி பாடுவீங்க? சேலை கட்டும் பெண்ணுக்கு ஒரு
சேலை கட்டும் பெண்ணுக்கொரு
எஸ் வருமானம் உண்டு, நிறைய வெரைட்டி உண்டு, வாழ்க்கையில் வசந்தம் உண்டு. kavi ladies கலெக்ஷன் அழகான முறையில் அதை உங்களுக்கு அற்புதமாக கற்றுக் கொடுக்குறாங்க. நீங்கள் பயன்படுத்திக்கங்க. இந்த தகவல்கள் உங்கள் வேலை தேடிட்டு இருக்கிற நண்பர்கள், தோழிகள், தோழர்களுக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி உங்களுக்கு யாராவது ஏதாவது ஒரு business பண்ணணுமே அப்படின்னு யாராவது கேட்டாங்கன்னா இந்த லிங்க் அவங்களுக்கு அனுப்பிச்சி விடுங்க. இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும். வீட்டிலேருந்தே business பண்ண மாதிரியும் ஆச்சு, அழகான ஆடைகளை நீங்கள் பயன்படுத்தின மாதிரி ஆச்சு.
சேலை கட்டும் பெண்ணுக்கொரு.
வருமானம் உண்டு. வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.
கண்டதுண்டா கண்டவர்கள் சொன்னதுண்டா.